பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் விருட்சாய நமதாம் காமதெனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் வாங்க பார்க்கலாம் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியிருக்கு இந்த ராசி அதிபதி இவ்வளோ நாளாக வந்து ஆறாம் இருந்தார் இப்போ பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சியாகி மிதுனத்துக்கு போயிட்டார் அப்போ அதிகபட்சமான நாள் மிதுனம்தான் இருக்கிறார் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு ஏழாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு ஸ்தானபலமா என்று சொன்னால் இந்த தனுசு ராசிக்கு ஸ்தான பலம் அற்புதமான ஸ்தானபலம் அதாவது கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார் ராசியை பார்க்க போகிறார் சூப்பருங்க நல்லதே செய்வார் ஏழாம் இடம் என்பது சமூகம் கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் கூட்டுத்தொல் செய்யக்கூடிய இடம் இப்படி ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு சமூகத்தில் பேர் புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு இடம் இப்போ ஏழில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம் அற்புதமான ஒரு நிலை குரு பார்வை கோடி நன்மை ஏழுல இருக்கிறதே சிறப்பு குரு பார்வை அதை விட சிறப்பு ஏழுல இருந்தா என்ன கூட்டு தொழில் பண்றீங்க கூட்டு தொழில் சிறப்பா இருக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றீங்க அப்படின்னா இந்த ஆண்டு கூட்டு தொழில் செய்யக்கூடிய தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மகத்துவமான ஆண்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்குமா நல்ல சிறப்பாக இருந்து நல்ல லாபத்தை ஈட்டி தரும் என்று சொன்னால் மிகையாகாது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லது நடக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இது குரு ஸ்தான பலம் இந்த விஸ்வாவசு ஆண்டு நிலை இப்போது பார்வை பலம் பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் சூப்பருங்க அதாவது பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டதெல்லாம் தொடங்குகிறோம் எல்லாம் லாபமயம் இப்போ இந்த தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாபச ஆண்டு இந்த ஓராண்டு அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் ஃபினான்ஷியல் ரீதியாக ஜெயிக்க போகிறீங்க சாதனை புரிய போகிறீங்க எதை தொட்டாலும் சக்சஸ் ஃபெயிலியருக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லணும் அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல அதிகமான லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது அப்போ தொழில் பண்ணுறவங்க நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க இல்லை தொழிலில் விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்சையும் ஓப்பன் பண்ணுங்கள் சிறப்பாக இருக்கும் தொழில் வந்து அற்புதமாக சென்று ரெட்டிப்பு லாபத்தை தேடித்தரும் அதனால தான் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் உயரப் போகிறது இப்போது கவர்மெண்டில் வேலை பார்க்குறீங்க தனியார் துறையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் நிறுவனத்து மூலிமா கவர்மெண்ட் மூலிமாவும் இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறீங்க நிறுவனத்து மூலமாகவும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு ப்ரமோஷனுக்காக காத்திருக்கங்களுக்கு ப்ரமோஷனு இப்படி அற்புதமான நேரம் சாதிக்க போகிறீங்க ஒரு சாதாரண கிளரிக்கல் கேட்டராக இருக்கிறவங்க இப்போ ஒரு சூப்பர் அண்ட் ப்ரமோஷனாக வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு அருமை தலைங்க சூப்பர் தானங்க உங்களுக்கு பேரு புகழ் மட்டுமா உயரப்போகிறது அந்தஸ்தும் உயரப்போகிறது பண வருவாய் சிறப்பாக இருக்க போது ஃபினான்ஷியல் ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம் அது மட்டுமல்ல இன்னும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் இந்த ஓராண்டு நடந்தேருங்க டெஃபினட்டாக நடந்தேறும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு என்று சொல்லலாம் ராசியை பார்க்குறார் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடத்துல சனி போயிடுறார் அர்த்தாஷ்டம சனி வருது ஒரு பக்கம் இருக்கட்டும் தெளிவில்லாத சூழல் அர்த்தாஷ்டம சனின்னா வண்டி வாகனங்கள் செலவு தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வீட்டில் செலவுகள் ஏற்படும் மெயின்டெனன்ஸ் செலவு கூட இருக்கும் இதனால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க இருந்தாலும் ராசியை லக்னத்தை குரு பார்ப்பதால் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் மூலாமிடம் சூப்பருங்க அற்புதங்க முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அங்கே மூணாமிடத்தில் ராகு இருக்கிறார் ராகுக்கேது பேச்சு இருக்குது இல்லையா சித்திரை பதிமூணு இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்போது ராகு வந்து அங்கே மூலாமிடத்தில் இருக்கிறார்னா அங்கே குரு பார்வையில் இருக்கும் ஏற்கனவே மூலாமிடம் ராகுக்கு உகந்த இடம் அப்போ குரு வேற பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ இன்னும் சிறப்புங்க பழம் நழுவி பால்ல விழுந்த கதையாக அந்த ராகு வந்து ஏற்கனவே சூப்பரான பலனை கொடுக்க போகிறார் இது ராகு கேதுக்கள் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது கோச்சார் ரீதியாக அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலைன்னு சொன்னால் அப்போ மூணில் ராகு அற்புதமான பலனை வாரி வழங்க போகிறார் அதுவும் எந்த ஒரு கிரகமும் குரு பார்வையில் இருந்தால் இன்னும் சிறப்புங்க அப்போ ராகு வந்து பெரிய பலனை கொடுக்க போகிறார் தைரியத்தை கொடுக்க போகிறார் வீரியத்தை கொடுக்க போகிறார் சாதிக்க போகிறீங்க வெளிநாடு போகணும்னா போகலாம் எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அந்நிய பொருளாதாரம் ஒரு சிலருக்கு வீடு வீடு தேடி வரப்போகிறது ஆன்சைட் அப்போ ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கக்கூடிய தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம் கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்குது முயற்சி ஸ்தானம் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் இது குரு பார்வையை பற்றி நம்ம சொன்னோம் இப்போது ராகு வந்து உங்களுக்கு மூணில் இருந்தால் அளப்பெரிய பலனை கொடுப்பார் அதுவும் டூ இன் ஒன்னாக குரு வேற பார்க்குறாரு சூப்பரான பலனை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னோம் கேது வந்து உங்களுக்கு ஒம்பதில் உட்காருவார் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கேது உட்காரார் ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் ஒன்பதாம் இடம் இருக்கிற இடத்த சுருவா சுருக்குவார் கேது பகவான் அப்போ தந்தைக்கும் உங்களுக்கு ஏதோ பிரச்சனைகள் வரும் இடர்பாடுகள் வரும் பாக்கியத்தில் தடை ஏற்படும் அது மட்டுமல்ல நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் ஒரு சிலர் கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய ஒரு நிலை இந்த ஒன்பதுல கேது கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார் தந்தைக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் மற்றபடி இப்போ சனி பகவான் வாங்க சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த விஸ்வாவச ஆண்டு தமிழ் புத்தாண்டு நாலாம் இருக்கார் மீனத்தில் இருக்கார் இந்த நாலாம் இடம் மீனத்தில் இருக்கிறார் அப்படின்னும்போது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் இப்போ பர்சனலாக வண்டி வச்சுருக்கீங்க டூ வீலரு ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க செலவு வைக்கும் இதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து கமர்ஷியலாக அதாவது வாடகைக்கு விடுவீங்க இல்லையா ஆட்டோ டாக்ஸி மற்றபடி டெம்போ ட்ராவலர் லாரி கனரக இயந்திரம் பஸ்ஸு இல்லை அல்லது ஜேசிபி போன்ற இது போன்ற பெரிய கனரக கனரக இயந்திரங்கள் அதாவது இன்ஜின் அந்த ஃபோர் வீலர் அதெல்லாம் வச்சு பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு செலவு கிடைக்கும் சவாரி கிடைக்கிதோ இல்லையோ செலவு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் தேடிட்டு வரும் செலவு அப்போ மெயின்டைன் செலவு அது ரிப்பேர் செலவு இதெல்லாம் பண்ணக்கூடிய நிலையிலும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் தாய்க்கும் உங்களுக்கும் த பிரச்சனைகள் வரும் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் மற்றபடி தாய் வந்து அந்த சனி பகவான் உங்களுக்கு மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார் ரொணரோக சத்துருஸ்தானம் இப்போது மூலாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் அந்த ஸ்தானம் பிரச்சனையாகிறது எதிரிகளால் தொல்லை ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் மற்றபடி உங்கள் தேக ஆரோக்கியம் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம் ரோக சத்துருஷ்தான் பிரச்சனையாகத்தான் இருக்கும் இருக்கணும் அதனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் டீல் பண்ணணும் அறிமுகம் இல்லாத நபர் அறிமுகம் இல்லாத ஆளுங்கிட்ட அதுவும் வேலை பார்க்குற தொழில் பண்ண இடம் உத்தியோகம் இடம் எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸு நட்பு நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் எங்கேயா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தாங்க நீங்கள் பழக வேண்டியது அர்த்தாஷ்டம சனி இருக்கு தொழில் ரீதியாக கூட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்குது எச்சரிக்கையோடு இருக்கணும் மற்றபடி அதே சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் என்று சொன்னால் மேலா மினிக்கியாக அந்த தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவங்க மேலா இருக்க முடியாது அதிகமான எஃபர்ட் தேவைப்படுது எட்டவர் டூட்டினா பத்தவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்று சொல்கிறோம் சொந்த தொழில் பண்ணாலும் அப்படித்தான் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் அப்படித்தான் அதிகப்படியான உழைப்பு ஐயோ டென்ஷனுங்க நீங்கள் பூரா என் நாயப்பட்ட பாடுங்க பழப்புங்க ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு அது போல் ரொம்ப காலையில் வேலைக்கு போய் ராத்திரி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதிகமான அப்போ அதிகமான முயற்சி போடுறீங்க இப்போ சொந்த தொழில் பண்ணுறீங்க அதுவும் கண்டிப்பாக அதிகமான முயற்சி எஃபர்ட் போடத்தான் வேணும் உழைப்பு தேவை இருக்கும் அப்போ அது இன்புட் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா அப்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ வேலை பலு இருக்குன்னு சொன்னோம் ஆனால் லாபம் இல்லாமல் போயிடாது லாபம் கண்டிப்பாக இருக்குது ஏன்னா உங்களுக்கு அதே குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார் சூப்பர் அதாவது இதிலிருந்து என்ன சொல்ல வரோம் புத்தாண்டு விஸ்வாஸ் விஸ்வாபச ஆண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆளாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை ஏற்படும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் இரண்டாவது திருமணம் முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகி இருந்து பிரிஞ்சு போய் கோர்ட்டு கேஸுன்னு பிரிஞ்சு போய் இருந்தாலும் இப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரெண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு ஏற்பாடாகும் ராகவை குரு பார்க்கிறார் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே அற்புதமான நேரம் காலம் அப்படின்னு சொல்லலாம் நம்பி நீங்கள் போகலாங்க வெளிநாடு போகலாங்க கல்விக்காக போகலாம் நல்லா படிப்பீங்க செலவு பண்ணலாம் அதே நேரத்தில் நீங்கள் போய் சொந்த தொழில் பண்ணால் வெளிநாடு போகிறோம் கண்டிப்பாக போகலாம் இல்லை ஆக இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் அனுப்புகிறாங்க தாராளமாக போகலாம் அப்போது கண்டிப்பாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நல்லது செய்யுவோம் அப்படின்னா இந்த ஓராண்டு விஸ்வாவிச ஆண்டு நல்லது செய்யும் உங்களுக்கு பாருங்கள் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்ப போகிறது வீடு வாசல் இதெல்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க இல்லை அப்படின்னா இடம் வாங்க பூமி வாங்க ஃப்ளாட்டு வாங்க நிச்சயமாக இல்லை பிள்ளைகளை உயர்கல் படிக்க வைக்க இது அற்புதமான நேரம் அல்லது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோகமான நேரம் இப்போ அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த இடத்துலேருந்து இருந்து லிக்விட் கேஷ்யூ ஜுவல்ஸும் கொண்டு வருவாங்க இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் மற்றபடி தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் ஒம்பதுல கேது தந்தைக்கு தொழில் நலிவடைந்து போகலாம் நீங்கள் கூட அவருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் ஒரு சிலர் தந்தையை அதாவது தந்தைக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வேறு அது வேற ஒரு விஷயம் அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் ராகு அற்புதமான பலனை ராகு மூணாம் இடத்துல இருக்கிறார் குரு பார்வையில் இருக்கார் பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார் அப்போ இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அர்த்தாசிரம சனியினுடைய நிலையை பயப்படாதீங்க வேணாம் சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார் அர்தாஷ்டம சனி அப்படின்னும் பொழுது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் போய் தருள் சச்சரை சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் விட்டு வாருங்கள் தலைக்கு வருது தலை போகும் இருந்த போதிலும் அதை விட உங்களுக்கு பெரிய மாசான விஷயம் சூப்பரான விஷயம் ராகு நல்ல நிலையில் இருக்கிறது குரு நல்ல நிலையில் இருக்கிறது குரு பார்வை அதை விட சிறப்பாக அமைகிறது ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் கன கணவன் மனைவி ஒற்றுமை பல புழக்கம் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து வீடு வாங்க மனை வாங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க கண்டிப்பாக செய்வீங்க அப்போது பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்பட போகிறது ஒரு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க நல்ல சம்பாத்தியம் இருக்கும் பணம் வகையில் வந்து பையை நிரப்பும் இந்த விஸ்வாபச ஆண்டு தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம் பண மழை பொழியக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்